நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இது உங்கள் பொன்வேல் பாண்டியன் நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர் இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போற பகுதி நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் தொகுப்பு சரியா ஆரம்பிக்கலாம் ஆரம்பிப்பு ஆரம்பிப்பதற்கு முன்பாக கடந்த வகுப்பில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் மற்றும் அதற்குரிய பதில்களை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் சரியா பார்க்கலாம் நவம்பர் எட்டுல என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதலாவது கேள்வி நவம்பர் எட்டுல கடந்த வகுப்புல எந்த மாநாட்டின் விவசாய பாதுகாப்பு செயல் திட்டத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது சரியா அதற்குரிய பதில் கிளாஸ்கோ பருவநிலை மாநாடு சரியா பருவநிலை மாநாடு கிளாஸ்கோ நகரில் நடைபெற்றது இந்தியா வந்து விவசாய பாதுகாப்பு செயல் திட்டத்தில் இந்தியா கையெழுத்திட்டது இந்தியா உட்பட இருபத்தி ஏழு நாடுகள் அதுல வந்து கையெழுத்து போட்டாங்க இரண்டாவது கேள்வி ஐடி என்பதன் விரிவாக்கம் என்ன மாதிரி கேட்டதும் அதற்குரிய பதில் வந்து இந்தோ பார்டர் போலீஸ் என்பதாகும் சரியா இதற்குரிய பதில் ஐடிடிபி என்பது விரிவாக்கம் இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ் மூன்றாவது கேள்வி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வேளாண் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது அதற்குரிய பதில் பீகார் அடுத்து கடைசி கேள்வி என்ன கேட்டது என்ன கேள்வி தி மானி கன்சல்ட் நிறுவனம் வெளியிட்ட உலகின் பிரபலமிக்க தலைவர்களின் பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ளவர் யார் அதற்குரிய பதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சரியா சரி இப்போ நவம்பர் ஒன்பதாம் தேதிக்குரிய கேள்விகள் என்னென்ன அப்படிங்கிறத லைட்டை பார்த்துட்டு போயிடலாம் அதற்குரிய பதில்கள் எல்லாமே தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம் சரி நவம்பர் ஒன்பது அதாவது இன்றைய தினத்திற்கான முதலாவது கேள்வி பத்ம விருதுகள் முதன்முறையாக எந்த ஆண்டு வழங்கப்பட்டது இரண்டாவது கேள்வி விண்வெளியில் நடந்த முதலாவது சீன பெண் யார் அடுத்து மூன்றாவது கேள்வி உலகின் உலகின் முதல் டிஎன்ஏ அடிப்படையிலான கொரோனா தடுப்பூசி எது அடுத்து கடைசி கேள்வி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான பத்ம விபூஷன் விருது மொத்தம் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டது சரியா இதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள் இதற்குரிய பதில்கள் எல்லாமே தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம் எல்லாரும் பதில் சொல்றது ட்ரை பண்ணி பாருங்க சரியா பார்க்கலாம் இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் நவம்பர் ஒன்பது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க விண்வெளியில் நடந்த முதல் சீன பெண் வாங் ஓகேவா தியான்காங் என பெயரிடப்பட்ட விண்வெளி நிலையத்தினை என்ற விண்வெளி நிலையத்தினை சீனா கட்டமைத்து வருகிறது இது நாற்பது முதல் நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான உயரத்தில் அமைக்கப்பட்டு வருகிறது சரியா தியான்காங் அப்படிங்கிற ஒரு பெயர்ல விண்வெளி நிலையத்தை எந்த நாடு அமைத்து வராங்க சைனா ஓகேவா அங்க ரீசண்டா என்ன நியூஸ் பாருங்க இந்நிலையில் ஆகிய மூன்று விண்வெளி வீரர்களும் கடந்த அக்டோபர் பதினாறு அன்று விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பப்பட்டனர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க விண்வெளி நிலையத்தில் இந்த வெளிப்புற வேலைகள் நடத்துவதற்காக இரண்டு பேர் பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற மெயின் பாட்ல இருந்து வெளியில வந்து பணியாற்றினாங்க பாருங்கள் தியான்காங் விண்வெளி நிலையத்தின் மைய பகுதியான தியான்கே சரி தியான்கே அப்படிங்கிறது தியான்காங் விண்வெளி நிலையத்தின் மைய பகுதி சரி அந்த இருந்து வெளியேறிய வாங் ஜாபி மற்றும் சாய் ஷிகாங் ஆகியோர் விண்வெளியில் நடந்தனர் அதுல யார் ஃபர்ஸ்ட் நடந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வாங் ஜாபி இதன் மூலம் விண்வெளியில் நடந்த முதல் சீன பெண் என்ற பெருமையை வாங் ஜாபி பெற்றுள்ளார் ஓகேவா இதுக்கு முன்னாடி உலகில் முதன்முறையாக எந்த ஒரு பெண்மணி வந்து விண்வெளியில் நடந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வட்லனா ஸ்வாட்ச்கயா சரியா சாவித்ஸ்கய்யா அவங்க வந்து ரஷ்யாவை சேர்ந்தவங்க சரியா ரஷ்யாவை சேர்ந்த சுவட்டானா சாவித்ஸ்கய்யா என்பவர் தான் விண்வெளியில் விண்வெளி நடந்த உலகின் முதல் பெண் ஆவார் நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க ஒரு விளையாட்டு செய்தி உலக டேபிள் டென்னிஸ் இந்தியாவின் மணிகா அர்ச்சனா இணை சாம்பியன் பட்டத்தை வென்றனர் பாருங்க ஸ்லோவேனியா நாட்டில் நடைபெற்ற உலக டேபிள் டென்னிஸ் கன்டென்டர் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் மணிகா பத்ரா மற்றும் அர்ச்சனா காமத் இணை சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது சரியா மணிகா பத்ரா தொடர்ந்து நிறைய வந்து சாதனை படைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஸ்லோவனியாவில் நாட்டில் நடைபெற்ற உலக டேபிள் டென்னிஸ் கண்டெண்டர் போட்டியில் மணிகா பத்ரா மற்றும் அர்ச்சனா காமத் இணை வந்து சாம்பியன் பட்டத்தை வின்மணிக்கிறாங்க இதே போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அர்ச்சனா காமத் மற்றும் மானவ் தக்கார் இணை வெண்கல பதக்கத்தினை வென்றுள்ளது நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க முதலாவது தேசிய யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டி சரியா யோகா தினம் ஜூன் இருபத்தி ஒன்று சரியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது ஜூன் இருபத்தி ஒண்ணுல சரியா அது ஒரு சைடில் இருக்கட்டும் பார்க்க போறது முறையாக தேசிய யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடைபெற உள்ளது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியா பாருங்க முதல் முதல் முறையாக தேசிய யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டியானது நவம்பர் பதினொன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை புவனேஸ்வர் நகரில் நடைபெற உள்ளது

அடுத்த ஒரு முக்கியமான ஏரியா இருபதாம் ஆண்டிற்கான இருபதாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் சரி பத்ம விருதுகள் தான் இந்தியாவில் இரண்டாவது உயரிய விருது ஃபர்ஸ்ட் வந்து பாரத ரத்னா பத்ம விருதுகள் உயர்ந்த விருது பத்ம உபிஷன் அதுக்கடுத்து பத்ம பூஷன் அதுக்கடுத்து பத்மஸ்ரீ அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான கடந்த ஆண்டிற்கான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான நூத்தி நாற்பத்தி ஐந்து பத்ம விருதுகளை புதுடெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையின் தர்பார் மண்டபத்தில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் அக்டோபர் எட்டு அன்று வழங்கினார் வந்து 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 மொத்த விருதுகள் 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 நூத்தி நாற்பத்தி ஐந்து ஒரு சில விருதுக்கு விருது அறிவிக்கப்பட்ட நபர்கள் இறந்து போயிருந்தாங்க அவங்க சார்பாக அவங்களுடைய குடும்பத்தினர் வாங்கியிருந்தாங்க சரியா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான பத்ம பத்ம ஏழு பேருக்கும் விருதுகள்

பத்ம விபூஷன் விருது பெற்றவர்கள் சரி பத்ம விபூஷன் விருது பெற்றவர்கள் முதல் நபர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சரி முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் அருண் ஜெட்லி ஒரு வகிக்காத பொறுப்பே கிடையாது ஒரு ஃபேமஸான ஒரு நபர் அவர் வந்து டெல்லியை சேர்ந்தவர் அடுத்து பார்த்தீங்கன்னா சுஷ்மா சுவராஜ் சரி முன்னாள் வெளியுறவு வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் டெல்லி டெல்லியை சேர்ந்தவங்க டெல்லியினுடைய முன்னாள் முதல் பெண் முதல்வரும் கூட ஓகேவா அடுத்து நான்காவது நபர் பண்டித் சானுலால் மிஸ்ரா இந்துஸ்தானி இசைக்கலைஞர் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர்

அப்புறம் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான விருது பெற்றவர்களில் எந்த எந்த விருது பத்ம விருது பெற்றவர்களில் முப்பத்தி நான்கு பேர் பெண்கள் பதினெட்டு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் அடங்குவர் சரியா மொத்தம் நூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர்ல முப்பத்தி நான்கு பேர் பெண்கள் இல்ல அது தவிர பதினெட்டு பேர் பாத்தீங்கன்னா இந்திய வெளிநாட்டவர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் சரியா மேலும் இதில் மறைந்த பன்னிரெண்டு பேருக்கும் பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டது சரியா பன்னிரெண்டு பேர் வந்து இறந்த இறப்பிற்கு பின்பு இந்த பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது அவர் பாருங்க இந்த பத்ம விருது பத்ம விருது பெற்ற தமிழர்கள் யாரெல்லாம் பாருங்க ஃபர்ஸ்ட் வந்து பத்ம பூஷன் பத்ம பூஷன் விருது பெற்ற தமிழர்கள் ரெண்டாயிரத்தி இருபது ஒன்னு வந்து கிருஷ்ணவான் ஜெகநாதன் ஓகேவா கிருஷ்ணமார் ஜெகநாதன் பத்ம பூஷன் விருது வேணு சீனிவாசன் டிவிஎஸ் நிறுவனத்தை சேர்ந்த பத்ம வேணு சீனிவாசன் அவர்களுக்கு பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டது இது தவிர பத்ம ஸ்ரீ விருது பெற்ற தமிழர்கள் ஒன்னு பார்த்தீங்கன்னா பிரதீப் தலைப்பில் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இரட்டை விருது லலிதா மற்றும் சரோஜா சிதம்பரம் ஆகிய இருவருக்கும் வழங்கப்பட்டது மூன்றாவது மனோகர் தேவதாஸ் நான்காவது எஸ் ராமகிருஷ்ணன் அடுத்து சுடுமன் கலைஞர் காலிஷாபி மஹ்பூப் ஷேக் மஹ்பூப் கபானி ஆகியிருவருக்கும் இரட்டை விருது வழங்கப்பட்டது அடுத்து பாத்தீங்கன்னா பத்மாவதி பந்தோ பாத்யாயா ஆகிய எட்டு பேருக்கும் சரியா எட்டு பேர்னா அந்த இரட்டை விருது நம்ம ஏற்கனவே அதை சேர்த்து மொத்தம் ஒன்பது பேருக்கு சரியா அப்போ நடப்பாண்ட நூத்தி நாற்பத்தி ஐந்து பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது கவனமா இருந்துக்கோங்க அதுல ஏழு வந்து பத்ம விபூஷன் கவனமா இருந்துக்கோங்க பதினாறு பத்ம பூஷன் மிச்சம் இருக்கிற எல்லா விருதும் யாருக்கு வழங்கப்பட்டது என்ன விருது மிச்சம் இருக்கிற விருது வந்து பத்ம ஸ்ரீ ஓகேவா நூத்தி இருபத்தி ரெண்டு பேருக்கு நெக்ஸ்ட் அடுத்து பார்க்க போறது அடுத்த டாபிக் பாருங்க சைகோபி கொரோனா தடுப்பூசி அடிக்கடி நியூஸ்ல வந்துட்டே இருக்கு நம்ம மறுபடியும் மறுபடியும் பார்த்துட்டே தான் இருக்கோம் உலகளவில் டிஎன்ஏ அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட உலகின் முதல் கொரோனா தடுப்பூசி சைக்கௌடி ஆகும் சரி டிஎன்ஏ உலகளவில் டிஎன்ஏ அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட உலகின் முதலாவது கொரோனா தடுப்பூசி சைக்கவுட்டி இதை யார் தயாரிக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமதாபாத்தில் உள்ள அகமதாபாத்தில் உள்ள சைடஸ் கேடிலா நிறுவனம் சரியா இதில் என்ன ஸ்பெஷல் இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தடுப்பூசியை செலுத்துவதற்கு செலுத்துவதற்கு ஊசிக்கு பதிலாக ஃபார்மா ஜெட் என்ற உபகரணம் பயன்படுத்தப்படும் சரி ஊசி போட்டால் வலிக்கும் அந்த ஃபார்மா ஜெட் அப்படிங்கிற உபகரணம் பயன்படுத்தினா வலிக்காம அதை செலுத்தலாம் உடம்புல அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க சரியா இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சைக்கோ டி தடுப்பூசியானது பன்னிரண்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் சைக்கோ டி தடுப்பூசி செலுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க சரியா அடுத்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராவது ஆளுநர்கள் மாநாடு குடியரசு தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் நான்காவது முறையாக ஐம்பத்தி ஓராவது ஆளுநர்கள் மாநாடு வரும் நவம்பர் பதினொன்று டெல்லியில் நடைபெற உள்ளது சரி ஐம்பத்தி ஓராவது ஆளுநர்கள் மாநாடு நவம்பர் பதினோராம் தேதி வந்து டெல்லியில் நடைபெற உள்ளது இது பாத்தீங்கன்னா ராம்நாத் தற்போது புனித சிலவரை இருக்கிற ராம்நாத் கோவிந்த் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ள நான்காவது ஆளுநர்கள் மாநாடு ஆகும் சரியா அவங்க தலைமையில் நான்காவது ஒட்டுமொத்த அளவில் ஐம்பத்தி ஓராவது ஆளுநர்கள் மாநாடு ஆகும் சரியா சரி நண்பர்களே நம்ம இதுவரைக்கும் பார்த்தது நவம்பர் ஒன்பதாம் தேதிக்குரிய தினசரி நடப்புகளின் மொத்த தொகுப்பு கேள்விகள் பதில்கள் நிறைய பார்த்திருக்கோம் தொடர்ந்து பார்த்துட்டே பாருங்கள் தேர்வில் வெற்றி பெறுங்கள் மறுபடியும் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்